திருச்சிற்றம்பலம். அருள்மிகு உக்தவேதீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. அருள்மிகு கல்யாண சுந்தரேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திரு ஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையில எண்பத்தி ஏழாவது திருப்பதிகம் திருத்துருத்தியும் திருவேள்விக்குடியும். இந்த இரண்டு தலங்களையும் ஒருங்கே வைத்து பதிகம் இந்த பாட்டுதோறும் இரு தலங்களையும் வைத்து பாடியிருக்காங்க ஐயா ஞானசம்பந்த பெருமான். மேலும் இந்த தலம் துருத்தி வந்து மூவர் பாடல் பெற்ற தலம். திருவேள்விக்குடி சம்பந்த பெருமானும் சுந்தரராலும் சுந்தரமூர்த்தி சுவாமிகளாலும் பாடல் பெற்ற திருத்தலம். நல்ல பெரிய சிவலிங்க திருமேனி, ஒரு நாலடி உயரத்துல ஒரு அடி அகலத்துல. இது என்ன விசேஷம்னா, இரண்டு ஊர்ல இருக்கக்கூடிய சிவலிங்க திருமேனி ஒரே அமைப்புல இருக்கக்கூடிய பெருமானுடைய அமைப்பு. அப்படிப்பட்ட ஒரு அழகுடைய பெருமான் பெரிய திருமேனி. அந்த உத்தவேதீஸ்வரருங்கிறது, அந்த உத்தால மரம் அப்படிங்கிறது தலவிருட்சம் வந்து கைலாயத்திலிருந்து வந்ததாகவும் அதனால சுவாமிக்கு அந்த பேர் வந்திருக்கு. இப்ப குத்தாலம்னு சொல்றோம் இல்லைங்களா, மயிலாடுதுறை குத்தாலம், அந்த குத்தாலம் தான் துருத்தி, திருத்துருத்தி. அது அருகாமையா இருக்கக்கூடிய கோவில் தான் திருவேள்விக்குடி. இரண்டு கோயிலும் ஒரு அரு அருகாமையை பார்த்துருக்கலாம் நம்ம, ரொம்ப அருமையா இருக்கும். திருமுறை மூன்று தொண்ணூறாவது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். ஓங்கிமேல் ஊழி தரும் ஒளி புனல் கங்கையை ஒரு சடை மேல். அது சடை கற்றை நிறைய இருக்கு சாமிக்கு, ஒரு சடையில தான் கங்கையை தாங்கியிருக்கார். அதான் சொல்றார், கங்கையை ஒரு சடை மேல் தாங்கினார். இடுபலி தலை கலனா கொண்ட நம் அடிகள், எப்படிப்பட்ட தலைவர், கையிலே கபாலம் ஏந்தி வரக்கூடிய, பரிதேர்ந்து பிச்சை எடுத்து வரக்கூடிய பெருமான். பாங்கினால் உமையோடும் பகலிடம் புகலிடம் பைம்பொழில் சூழ் வீங்கு நீர் துருத்தியார். பகல் முழுவதும் உமையோடு திருத்துருத்தியில இருந்து நீர் செழிப்பு மிக்க அந்த துருத்தியில இருந்து அருள் செய்வாராம். இரவிடத்து உறைவார் வேள்விக்குடியே. இரவிலே வந்து எம்பெருமான் வந்து குடியேறுவது அமைந்து இருக்கிறது வேள்விக்குடியே. அவர் இல்லாத இடமில்லை, எங்கும் நிறைஞ்சிருக்காரு. இந்த இரண்டு சிவலிங்க திருமேனி ஒன்று போல இருக்கிறதுனால சம்பந்த பெருமான் இந்த மாதிரி இந்த அமைப்பில பாடியிருக்கார். தூறு சேர் சுடலையில் சுடரெடி ஆடுவார், சுடர் எரி ஆடுவார். சுடுகாடிலே அந்த வெந்த நீர் பூசி அந்த கனல் எடுத்து சுவாமி ஆடுவார். தூருனா அந்த புதர், புதரெல்லாம் மண்டி கிடக்கூடிய அந்த சுடுகாட்டிலே.
துலங்கு ஒளி சேர் நல்லா விளங்கக்கூடிய ஒளியோடு நீரு சாந்து என உகந்து அணிவார். நல்ல திருநீர் வெந்நீர் அழகாக சுவாமி பூசியிருப்பார். வெண்பிறை மல்கு சடைமுடியார் நிலாவை திருச்சடையில வைத்திருப்பார். நாறு சாந்து இள முளை அறிவையோடு ஒரு பகல் அமர்ந்த பிரான், இப்படிப்பட்ட தலைவன் உமையோடு அமர்ந்து அருளக்கூடிய பெருமான். வீறு சேர் துருத்தியார் செல்வம் மிகுதியாக நிறைந்திருக்கக்கூடிய துருத்தியிலேயும் அந்த பகலில் பகலில் இருந்து இரவிடத்து உறைவார் வேள்விக்குடியே, இரவிலே சென்று வேள்விக்குடியிலே தங்குவார். மூணாவது பாட்டு. மலை வளர் இளமதி, மலைனா குளிர்ச்சிங்க, குளிர்ச்சியான அந்த இளமதியையும் மலரோடு கொன்றையும் தலை புல்கு வார் சடை மேல், அதுல நல்லா எல்லாத்தையும் எடுத்து தன் திருச்சடையில வைத்து இருக்கக்கூடிய பெருமான். களை வளர் புனல் புக கண்ட எம் கண்ணுதல், அப்படி அந்த கலைனா அந்த கரும்பு அணி போன்று அந்த கரும்பு சாறு போல நல்லா அந்த இனிமையாக இருந்த வரக்கூடிய அந்த சேர்கள், அந்த நிறைந்த தேன் நிறைந்த அந்த ஊரிலே கண்ணுதல்னா கண் அப்படியே நெற்றி கண்ணுடைய பெருமான். அவ்விடத்திலே கபாலியார் கையிலே கபாலி ஏந்தி வரக்கூடிய பெருமான். இலை வளர் துகில் அல்குல் அறிவையோடு ஒரு பகல் அமர்ந்த பிரான், உமையோடு கூடி அமர்ந்த பிரான். விளை வளர் துருத்தியார், விளை வளர்னா விளைவுனா ஆசை. ஒரு தடவை சுவாமி பார்த்து வருவோமா, அப்படியே திரும்ப வெளியில வந்தவுடனே இன்னொரு தடவை பார்க்கலாமே, நாங்கள் அது மாதிரி ரொம்ப ஒரு ஆனந்தமா எல்லா உயிர்களும் அப்படித்தான் திரும்பி வருவோம், வெளியில வருவோமா, ஐயோ எப்போ இனிமேல் எப்போ பார்க்க போறோம், சாமி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப போய் பார்ப்போம். இந்த மாதிரி சென்று சென்று தொழுமினேன்னாரு இல்லையா, அப்படி பண்ணி அந்த மாதிரி ஒரு ஆனந்தமா இருக்கும். அது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த புதிய ஈர்ப்பு முத முதல்ல சுவாமியை வந்து ஒரு அன்பால அணையும் போது அந்த உயிருக்கு அப்படி ஒரு ஏக்கம் இருக்கும். இப்போ பல வருடங்கள் ஆன பிற்பாடு நல்ல சிந்தனைகள்லாம் அந்த ஓட்டங்கள் வரும்போது அவ அந்த மாதிரியான எண்ணங்கள் எல்லாம் குறையும். உடனே நமக்கு பக்தி குறைஞ்சிருந்து நினைச்சிடக்கூடாது. முந்தி அப்படி இருந்தோமே இப்போ இப்படி ஆயிட்டோமே அப்படின்னு நினைக்க வேண்டியதில்லை. அந்த அந்த பக்குவ நிலை வரும்போது சாமி அந்த அந்த நிலையிலிருந்து தானா அந்த நிலையிலிருந்து மாத்திக்கிட்டே போறாரு. அதான் உண்மை. விளை வள துருத்தியார் இரவிடத்து உறைவார் வேள்விக்குடியே. கரும்பு அனவரிசிலை பெருந்தகை காமனை, கரும்பு வில் வைத்திருக்கூடிய மன்மதனுடைய அழகை அழித்தார். அந்த ஆணவத்தையும் அழிச்சிட்டாரு. சுரும்பொடு தேன் மல்கு தூ மலர் கொன்றையம் சடை சடையார் சுடச்சடையார், நல்லா ஒளிமிக்க சடை, நல்லா தேன் நிறைந்த மலர் கொன்றை வைத்திருக்காரு. அந்த வண்டுகள் எல்லாம் சுரும்பு இனங்களாம் இருக்கக்கூடிய அந்த கொன்றை வைத்திருக்காரு. புது பூன்னு அர்த்தம்.
அரும்பன வனமுலை அரிவையோடு ஒரு பகல் அமர்ந்த பிரான் தலைவன். எப்படிப்பட்ட தலைவன்? உமையோடு கூடி பகலில் அருளிய பெருமான். விரும்பும் இடம் துருத்தியார். அவர் ரொம்ப விரும்பி வீட்டிற்கிடம் துருத்தியார். இரவிலே சென்று அணையும் இடம் வேள்விக்குடி. இரவிடத்து உறைவார் வேள்விக்குடியே. வளர்கிளர் மதியமும் அந்த அழகும் மிளிரக்கூடிய நிலாவையும் பொன் மலர் கொன்றையும் வாளரவும் நல்ல மலர் கொன்றையும் வாளர ஒளி பொருந்திய அந்த பாம்பையும் களம் கொள சடையிடை வைத்த தங்குவதற்காக சடையிலே வைத்த பெருமான். எம் கண்ணுதல் நெற்றிக்கண்ணுடைய பெருமான். கபாலியார் கபாலி ஏந்தி வரக்கூடிய பெருமான். துலங்கு நூல் மார்பினர் நல்லா அசையக்கூடிய இந்த நூல் முப்பொறி நூலை போட்டிருப்பாரு. அறிவையொடு ஒரு பகல் அமர்ந்த பிரான் உமையோடு இருந்து அமர்ள்ளக்கூடிய பெருமான். விலங்கு நீர் துருத்தியும் எங்கு பார்த்தாலும் நீர் நிரம்பிய துருத்தியிலும் இரவிடத்து உறைவார் வேள்விக்குடியே. இரவிலே திருவேள்விக்குடியிலே அமர்ந்து அருள் செய்வார். பொறி உலாம் அடு புலி உரிவையர் நல்ல புள்ளி விழுந்த அந்த கோடு கோடா இருக்கக்கூடிய புலி தோலை எடுத்து சுவாமி என்ன பண்றாரு, அப்படியே தோல் எடுத்து உரியா தன்னுடைய இடையிலே கட்டிக்கிறார். வரியரா பூண்டு இலங்கும் நெறிவுலாம் பலிகொளும் நீர்மையர். அதுதே வேலை, பிச்சை எடுக்கிறதே ஒரு நெறியா வச்சிருக்காரு அப்பா. அது மாதிரி ஒரு நிலையில இருக்கக்கூடிய அதுல பாம்பெல்லாம் பூண்டுக்கிட்டு புளித்தோல்லாம் கட்டிக்கிட்டு வருவார். சீர்மையை நினைப்பு அறியார், அதை எவராலும் அறுதியிட்டு சொல்ல முடியாது. அவருடைய சீர்மையை, அவருடைய பெரும் புகழையும் அவர் தன்மையையும் யாராலையும் நிறைவு செய்ய முடியும்னா யாராலையும் நினைப்பு அறியார். எண்ண எண்ணி கூட பார்க்க முடியாத அளவுக்கு அவருடைய திறம் இருக்கு. மறி உலாம் கையினர் மான்மறி மான்குட்டி வைத்திருப்பார். மங்கையோடு ஒரு பகல் அமர்ந்த பிரான், உமையோடு ஒரு பகல் அமர்ந்து வெறி உலாம் துருத்தியார், நல்ல வாசனை நிறைந்த மலர்ச்சோலைகள் சூழ்ந்த துருத்தியார் இரவிடத்து உறைவார் வேள்விக்குடியே. ஏழாவது பாட்டு. புரிதரு சடையினர் புலி உரி அறையினர் பொடி அணைந்து, நல்ல சடைக்கட்டை வச்சிருப்பாரு, புலியினுடைய தோலை இடுப்பில கட்டியிருப்பாரு, திருநீர் பூசியிருப்பாரு. திரிதரும் இயல்பினர், அது முப்புரதிகளும் சுத்தமா ஆகாயத்தை சுத்திக்கிட்டே இருப்பாங்க. அந்த முப்புறத்தை என்ன பண்றார், திரிபுரம் மூன்றையும் தீ வளைத்தார். ஒரு அம்பில அந்த முப்புறத்தையும் எரிச்சார். வரி தரு வனமுலை மங்கையோடு ஒரு பகல் அமர்ந்த பிரான், நல்ல உமையோடு வந்து ஒரு பகலிலே நல்ல உமையோடு இருந்து மக்களுக்கெல்லாம் அருள் செய்துட்டு விரி தரு துருத்தியார், நல்ல விரிந்த சோலைகள் சூழ்ந்த துருத்தியார் இரவிடத்து உறைவார் வேள்விக்குடியே. எட்டாவது பாட்டு.
நீண்டிலங்கு அவிர் ஒளி நெடுமுடி அரக்கன் இந்நீள் வரையை, கைலாயம் வரைங்கிறது இந்த அரக்கன்கிறது ராவணனை, கீண்டு இடர்த்திடுவன் என்று எழுந்தவன் ஆள் வினை கீழ்ப்படுத்தார். அவருடைய எல்லா ஆணவத்தினாலே எடுப்பேன்னு வந்த அத்தனையும் நீக்கி அவரை கீழ்ப்படுத்தி ஆணவத்தினால் முதல்ல இந்த எப்போ நமக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னு சொன்னால் அந்த ஆணவத்தால் தான் வருது. அதனாலதான் சரணாகதி தான் நம்ம சைவத்துல வந்து பெருமையா பேசப்படுது. பணியுமாம் என்றும் பெருமை. ஒருவரும் அன்பர்களும் அந்த பணிவாக பேசக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் எங்கேயுமே கேட்க முடியாது. அதனால நம்ம அன்பர்களிடத்துல தான் அதை ரொம்ப ஆனந்தமா கேட்கலாம். அதுதான் பணியுமாம் என்றும் பெருமை. அதனால அவங்களுக்கு ஏற்கனவே சரணாகதி இருந்தனால திரும்ப அவங்களுக்கு ஒரு ஆணவத்தினால் வரக்கூடிய துன்பத்தை கொடுத்து அவர்களை ஆட்கொள்ள வேண்டிய வேலை இல்லை. அதனாலதான் இந்த பணிவு வந்து இந்த மாதிரி தீவினைகள்ல இருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு பெரிய வழியா அமையுது. பூண்ட நூல் மார்பினர் அருவியோடு ஒரு பகல மந்த பிரான் வேண்டும் இடம் துருத்தியார். அவர் ரொம்ப விரும்பி வேண்டி விரும்பி இருக்கக்கூடியது துருத்தி. இரவிடத்து உறைவார் வேள்விக்குடிய. ஒன்பதாவது பாட்டு. கரைகடல் அரவு அணை கடவுளும். இந்த ஒரு இடத்துலதான் திருமாலை வந்து கடவுளும் அப்படின்னு இந்த இடத்துல போட்டுருவார் சம்பந்த பெருமான். அது ரொம்ப எண்ணணும். ஏன்னா வேற எங்கேயுமே அந்த வார்த்தை பயன்படுத்தலை. அந்த இடத்துல கரைகடல் அரவு அணை கடவுளும். நல்லா பாம்புல பாம்புல படுத்திருக்காரு. பாம்பு வந்து எங்க படுத்திருக்கு? கடல்ல படுத்திருக்கு. கடலின் மீது பாம்பை விரித்து படுக்கையாக படுத்திருக்கக்கூடிய திருமாலும், தாமரை நான்முகனும், எல்லாம் தாமரை மலரக்கூடிய நான்முகனும், குறை கடல் அடிதொல கூர் எரி என நின்ற நிறம் கொண்ட பிரான். அப்படியே அனல் நிறத்துல சும்மா அப்படியே அண்ணாமலையார சாமி இருக்காராம். சிவராத்திரியில இரண்டாங்காலம் முடிந்து கரெக்டா பன்னிரெண்டு மணிக்கு ஜோதி காட்டணும். பன்னிரெண்டு மணிக்கு நள்ளிருளில் நற்றம் பயின்றாடும் நாதன், அப்படியே தீ வண்ணன் அண்ணாமலையாக நம்முடைய ஆணவங்களை எல்லாம் நீக்கி தீவனையெல்லாம் நீக்கி ஒளி கொடுத்து இருள் நீக்கி அறியாமையை நீக்கி எம்பெருமான் ஆட்கொள்ள வல்லான் அப்படின்னு அந்த பன்னிரெண்டு மணிக்கு அந்த தான் ரொம்ப முக்கியம். அந்த பன்னெண்டு மணிக்கு ரெண்டாம் காலத்தை நிறைவு செய்யணும். அவர் தான் ரொம்ப கெட்டிக்காரன். பன்னெண்டு மணி தாண்டவும் கூடாது. பன்னெண்டு சரியா பன்னெண்டு மணிக்கு ரெண்டாம் காலம் நிறைவு செய்யணும். ஆர்த்தி சுவாமிக்கு வந்து அப்படி ஒரு தீப ஆர்த்தி கொடுத்து நிறைவு செய்யணும். மூன்றாம் காலம் லிங்கோத்பவருக்கு நெய்யிலே அபிஷேகம் செய்து வெந்நீரினால் நல்லா கொதி கொதிக்க இல்லாமல் விது விதுன்னு இருக்கிறதுல நீரில் அபிஷேகம் வந்து பைரவருக்கு அந்த மேலே பின்னால் இருக்கக்கூடிய லிங்கோத்பவருக்கு பண்ணணும். அதெல்லாம் ரொம்ப முக்கியமான நிகழ்வுகள். சிவராத்திரியில செய்யக்கூடிய விஷயங்கள்ல இதெல்லாம் முக்கியம்.
திருச்சிற்றம்பலம். அடுத்து அப்படிப்பட்ட தாமரை மானும் குறைகடல் யாரு? திருமாலும் பிரம்மனும் குறைகடல் அடி தொழ கூர் எரி என நின்ற, நம்ம கூர் எரியும் போது அவன் சொல்லிட்டோம், அங்க அண்ணாமலையார்ட்ட போயிட்டோம். குறைங்கிறது ஒலிக்கும், பெரிய வல்லினரா போட்டா குறை, அது வந்து குறை போட்டு போச்சு, தாழ்ந்து போச்சு. அந்த சின்னரா போட்டோம்னா ஒலி, எப்போதும் பாத சிலம்பொலி காட்டிய பரிசு, நல்லா ஒலிக்கக்கூடிய திருவடி. அப்படிப்பட்ட கடல் அணைந்த பெருமான் பிரான் தலைவன். வரைகெழு மகளோடு பகலிடம் புகலிடம் வன் பொழில் சூழ், நல்ல இமவான் மகளை ஒரு பாகமாக அமர்த்தி பகலிடம் உறைவார். நல்ல வளமையான சோலைகள் சூழ்ந்த திரை கமல் துருத்தியார், நல்ல வாசம் மிகுந்த துருத்தியிலே இருப்பார். இரவிடத்து உறைவார் வேள்விக்குடியே. அயம் முகம் வெயில் நிலை அமணரும் குண்டரும். அதுன்னா அயம்னா இந்த இரும்பை பட்டு பக்காவா காய்ச்சினா எப்படி இருக்கும், அது மாதிரி இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சமணர்களே வெயில்ல போய் நின்றுக்கிட்டு தவம் பண்ணுவாங்களாம். இது என்னன்னா இந்த சாயா யோகம்னு ஒண்ணு இருக்கு. அதாவது தன்னுடைய நிழல் பார்த்து செய்யக்கூடிய யோகம் ஒண்ணு இருக்கு. அது வெயில்ல நின்று தன் நிழல் விழுவதை பார்த்து செய்வாங்க. இது ஒரு யோக நிலை. அது அதை மைண்டை வந்து கான்சென்ட்ரேட் பண்றதுக்கு இந்த மாதிரியெல்லாம் செய்யக்கூடிய ஒரு நிலை ஒன்று இருக்கு. அந்த டெக்னிக்கை யூஸ் பண்றது தான் சம்பந்த பெருமான் நீங்க வந்து சொல்றாரு. அந்த வெயில் நிலை அமணரும் குண்டரும் அவங்க வந்து அந்த அந்த விரதங்களை எல்லாம் கடைபிடிப்பாங்க. அவர் சொல்றாரு. சாக்கியர்னா பௌத்தர்களும் நயம் முக உரையினர். அப்படி பேசும்போது அப்படியே அன்பே கடவுள் கடவுள் காட் is love அப்படின்னு அப்படியே முகத்தை பார்த்தீங்கன்னா சரி இவனை போல ஒரு உத்தம உலகத்திலேயே இல்லைன்னு இருக்கும். அந்த மாதிரி இருப்பாங்கயா. ஆனா எச்சரிக்கையா இருக்கணும். நகுவன சரிதைகள் என்ன அப்படியே நம்ம சிரிக்க வச்சு சிரிக்க வச்சு கழுத்து எடுத்துருவாங்க. அதுதான் எங்க எங்க ஐயா சொல்லுவார் அடிக்கடி, சிரித்தவன் கழுத்தறுப்பதும் சினந்தவன் அமுது கொடுப்பதும் இச்சகத்தினின் அதிசயம். நம்ம கோவப்படுவான், ஆனா உள்ளக்குள்ள பலாச்சொல்ல மாதிரி இருக்கும் முழு முழா இருந்தாலும். சிரிச்சு சிரிச்சு என்ன பண்ணுவான், எல்லாத்தையும் பிராண்டு பிராண்டு ஃப்ரெண்டுனா பிராண்டிட்டு போயிடுவான். எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னு என் குருநாதர் இதை அடிக்கடி சொல்லுவார். சுந்தரமூர்த்தையா ஃப்ரெண்டுன்னு சொல்ல மாட்டார், பிராண்டு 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 அப்படி பிராண்டிட்டு போயிடுவான் அப்படிம்பார். எல்லாம் பழைய ஞாபகம் வருது. நய முக உரையினர் நகுவன சரிதைகள் செய்து உழல்வார். இதே வேலையா சுத்திட்டு இருப்பாங்க. கயலன வரி நெடும் கண்ணியோடு ஒரு பகல் அமர்ந்த பிரான் தலைவன் அந்த உமையோடு அமர்ந்து வியல் நகர் துருத்தியார் இரவிடத்து உறைவார் வேள்விக்குடியே. அப்படிப்பட்ட பெருமை மிக்க இந்த நகரமான துருத்தியிலே இருந்து இரவிடத்து உறைவார் வேள்விக்குடியே. பதினோராவது பாட்டு பதிகம் நிறைவாகுது. விண்ணுலாம் விரிபொழில் விரை மணல் துருத்தி.
அது என்ன விண்ண முட்டும் அளவுக்கு விரிந்த அந்த சோலைகள் சூழ்ந்த நல்ல மனம் மிகுந்த ஆறு சூழ்ந்த திருத்துருத்தியும் வேள்விக்குடியும் ஒன்னுலாம் ஒளி கழல் ஆடுவார் அறிவையோடும் அப்படியே ஒலிக்கும் திருவடி அப்படிப்பட்ட கடல் அந்த காலணி அணிந்து ஆடக்கூடிய பெருமான் யாரோடு உமையோடு உரைப்பதி இங்கேயே தங்கி இருக்கக்கூடிய திருக்கோவில். நன்னூலாம் புகழியுள் அருமறை ஞான சம்பந்தன் சொன்ன இப்படிப்பட்ட ஊர் அது புகழி, நன்மையெல்லாம் கூடிய அந்த புகழி சீர்காழி. அதிலே அருமறை வேதாந்தன் அப்படிப்பட்ட ஞானசம்பந்தன் சொன்ன பன்னுலாம் அருந்தமிழ் பாடுவார் ஆடுவார் பழிகளரே. இதெல்லாம் பாடியும் ஆடியும் இந்த பதிகத்தை படிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இப்போ அவங்கெல்லாம் அப்படி இருந்தாங்கன்னா பழியே அவங்களுக்கு சேராது அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க ஐயா. சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம.